காலேப் வேற ஆவி உடையவனாக இருந்தபடியினா. பத்து பேர் வேற மாதிரியா பேசுறாங்க, காலேப் வேற மாதிரியாக பேசுகிறான். இவர்களும் அவர்களும் ஒரே இனத்தை சேர்ந்தவங்க தான். ஆனால் வித்தியாசம் ஆவியிலே இருந்தது. எகிப்தில் செய்ததான அந்த வல்ல செயல்களில், அவர் செங்கடலை பிரித்ததான அந்த செயலில், அவர் வானத்திலிருந்து மன்னாவை பொழிந்த அந்த செயலில், இப்போ எல்லாவற்றிலும் தெய்வத்தினுடைய அந்த அளவற்ற அன்பையும் கிருபையும் வல்லமையும் பார்த்து பார்த்து விசுவாசம் உள்ள ஒரு ஆவி அவர்களுக்குள்ளே உண்டாச்சு. ஒரு பெண்ணை கண்டு பயந்து இயேசு கிறிஸ்துவை மறுதலித்ததான பேதுரு தன்னுடைய நேசரை, தன்னுடைய நண்பரை, தன் இரட்சகரையே தெரியாது என்று மறுதலித்ததான ஒரு கோழையான ஒரு மனிதன் பரிசுத்தாவியானவரை பெற்றுக்கொண்ட உடனே எப்படி பேசுகிறார்? நீங்கள் தான் கொலை செய்தீர்கள் என்று அதிகாரத்துடனே பேசுகிறதை அப்போஸ்தலர் புஸ்தகத்தில் வாசிக்கிறோம். இந்த தைரியம் அவருக்கு எப்படி கிடைச்சது? இந்த ஆவியை தேவன் அவருக்கு தந்தார். இந்த ஆவியானவருடைய வேலை என்னன்னா, நமக்குள்ள இருக்கிற பயத்தை நீக்குகிற ஆவியானவராக இருக்கிறார்.